படம் நல்லா இருக்குண்ணா. நல்லா ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அநியாயத்தை தட்டி கேட்கணும்னு சொல்லி இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. நல்லா தான் இருக்குண்ணா படம். அப்புக்குட்டி கருப்புசாமியாக காவல் தெய்வமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நல்லபடியாக ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கிறாரு. காவல் தெய்வம்னா கருப்பசாமி தான். அதேமாதிரி காவல்துறை எல்லாருமே மக்களுக்கு காவலாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காருன்னா படம் நல்லாயிருக்கு, பார்க்கலாம் எல்லாரும்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு எது எப்படி சொல்கிறதுனா ரொம்ப வைபாக இருந்துச்சு படம். பாட்டு தெறிக்க விட்டுருச்சு. மியூசிக் வேற லெவல், லிரிக்ஸ் வேற லெவல், எல்லாமே எதுவுமே குறை சொல்ல முடியல. லேக் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஃபைன் டே ப ஒரு மாதிரி வைபாக இருந்துச்சு படம். எல்லாருமே வந்து ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம் இது கண்டிப்பாக.
படம் நல்லா சூப்பராக இருக்குது. அப்புக்குட்டி நல்லா நடிச்சிருக்காரு, தீபகாவும் நல்லா நடிச்சிருக்காரு. சூப்பரான ஒரு கண்டென்ட்டு. காவல்துறை எவ்வளோ லஞ்சம் வாங்கினாலும் ஒரு உண்மையை மூடி மறைக்க முடியாதுன்றதை இந்த படத்தில் காட்டிக்கிறாங்க. கா நீதியே தப்பு பண்ணாலும் கூட இருக்கிற நண்பர்கள் எடுத்து கத்தி குத்து அதெல்லாம் பண்ணிட்டாங்க. சூப்பர், நன்றி. ஓகே.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. Kalan Movie எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். பட் இதில் கொஞ்சம் இந்த ர- ரத்தம் அஹ், பழிவாங்குற சீன்ஸ் இருக்கிறதுனால நான் ரெஃபர் பண்ணுறது குழந்தைங்க பார்க்க வேணாம்னு சொல்லி சொல்லுவோம். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. படம் ஓவரால் சூப்பர் டூப்பர். அண்ட் எல்லாரோட கேரக்டர் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லா கதாபாத்திரமும் அப்புக்குட்டி அவர்களாக இருக்கட்டும், ஹீரோ அவர்களாக இருக்கட்டும், காயத்ரி அவர்கள், தீபா அவர்கள். இந்த படத்தோட முக்கியமான ஹைலைட் வந்துட்டு தீபா அவர்கள் தான். அவங்க ரொம்ப அழகாக அவங்களோட கேரக்டர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த கேரக்டரில் எப்படி வாழ்ந்திருக்காங்க தான் சொல்லணும் அந்த அம்மா கேரக்டரில். Because தன்னோட பையன் வந்துட்டு இறந்துட்டா நான் என்ன வேணாலும் எந்த லெவலுக்கு வேணாலும் போவேன் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க.
மியூசிக்கல் வைஸ் அவங்க பேர் அதில் காளியம்மாளுங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே ஒரு காளியம்மாள் ஆட்டத்தை தான் நாங்கள் அதில் பார்த்தோம்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து மியூசிக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வர அளவுக்கு ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. So yes, overall it's good movie.
படம் காளான் வேறு லெவல் ப்ரோ, சூப்பராக இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் சார் தான் தேர்ந்தெடுங்க. அவருக்கு வந்து ஒரு ஹக் பண்ணிட்டு ஒரு கிஸ் கொடுக்கணும் போல் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. நம்ம அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பாட்டாக இருக்கட்டும், பீஜமாக இருக்கட்டும், அப்புறம் தீபாக்கா வேறு லெவலுக்கா. நீங்கள் இங்கே வரல, நான் உங்களை கண்டிப்பாக வந்து நேரில் வந்து மீட் பண்ணுவேன். இந்த படத்தை பற்றி ஒன்லைன் சொல்லணும்னா ஹண்ட்ரட் லெவல் ப்ரோ, வேறு லெவல் ப்ரோ, சூப்பராக நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் மக்களுக்கு. காளான் எப்படி அலை வருது, இந்த பீஜமாக இருக்குது. இந்த பிஜிஎம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு ஒரு இதுவும் பார்த்தா எதுவுமே லேக் ஆகலை, ஆக்டிங் எல்லாமே வேறு லெவல் பண்ணியிருக்காங்க ப்ரோ. இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தால் கண்டிப்பாக மக்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். So super bro, love you bro. Bro அவர் தான் ப்ரோ அல்டிமேட்டே. லாஸ்ட்டில் அப்படியே கண்ணு கலங்கிச்சு அவர் இது பண்ணும்போது. அப்புக்குட்டி வந்து வேறு லெவலில் வச்சுருக்காங்க. தீபாக்கா, காயத்ரி அக்கா, அப்புறம் வந்து அதில் இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க ப்ரோ. அதில் நடித்த அந்த தாய் மாமா சொல்லிட்டு ஒரு ஒரு ப்ரோ நடிச்சிருப்பார், சூப்பர். அதே மாதிரி யோகி பாபு மாதிரியே ஒருத்தர் இருக்கிறார், அவரு வேறு லெவலில் ஆக்டிங் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து பார்க்கணும், உங்களுக்கும் பிடிக்கும், நீங்களும் போய் பாருங்கள்.
Kalan நல்ல ஒரு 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 புத்தாண்டில் எனக்கு ஒரு நல்ல தொடக்கமாக இருக்குது இந்த Kalan. எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பாருங்கள். என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்து புரிஞ்சுப்பீங்க. ஸோ எல்லாரும் கலனுக்கு வரணும். இதில் மியூசிக் வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. பாடினவரும் ரொம்ப அழகாக பாடியிருக்காரு. ஸோ எல்லாரும் தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை பாருங்கள். தீபாக்கா அவங்கள அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு என்ன த எனக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அக்கா வந்து வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க. உணர்வு பூர்வமாக ஒவ்வொரு சீனும் அப்படி நடிச்சிருக்காங்க. ஸோ கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அவங்கக்கிட்ட. இந்த மாதிரியான சீனியர் ஆர்டிஸ்ட் கூட சேர்ந்து நடிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நன்றி. அப்புக்குட்டி, நான் தான் சீனியர்ஸ்ன்னு சொல்லிட்டேனே. அப்புக்குட்டி சார், தீபாக்கா, யாசரா இருக்கட்டும், சம்பத் சாராக இருக்கட்டும், மணிமாறனாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாருமே என் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். எல்லாருமே சீனியர்ஸ் தான். ஸோ எனக்கு அவங்க கூட சேர்ந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். Thank you.
Kalan இப்போ தான் தேட்டரில் எல்லாரோடையும் பார்த்துட்டு வரேன். ரொம்ப ஹாப்பி. லா லாஸ்ட்டில் சாங் போடும்போது எல்லாம் எந்திரிச்சிருவாங்களோ நான் பார்த்தேன், இல்லை, எல்லாம் அமைதியாக உட்காந்து பார்த்தாங்க. உண்மையாகவே ஒரு இது வந்து ஒரு வன்முறை படமாக இருந்தாலும் ஒரு உண்மையாக நடக்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டை வந்து இயக்குனர் சொல்லியிருக்காரு வீரமுருகன். அவருக்கும் என்னுடைய நன்றி முதல்ல அந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. அது இல்லாமல் அந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே, சம்பத் ராமண்ணன், சேரன் ராஜா இருக்கட்டும், அப்புறம் மணிமாறன் அண்ணன், எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்களும் தேட்டரில் வந்து எல்லோரும் பார்த்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். படம் உங்களுக்கு எல்லோரும் பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
ஆடியன்ஸு கண் ஃபீலான சீனுக்கு ஃபீல் பண்ணாங்க. இது எமோஷன் மூவி தான், அந்த ஃபீல் இருந்தது, நல்லா இருந்தது. எனக்கு தேட்டரு என்னென்னா லாஸ்ட்டில் வந்து முடிஞ்சோடனே டக்குன்னு எந்திரிச்சு எல்லாருமே கிளம்புவாங்க, அது இல்லை, அது பெரிய ஹாப்பியாக இருந்தது எனக்கு. Thank you.
என் பேர் கர்ண பிரபாகரன். இந்த படத்தில் நான் நான்கு பாடல்கள் பாடியிருக்கேன். இந்த படத்தில் உள்ள எல்லா பாடல்களும் நான் தான் பாடியிருக்கேன். படம் அற்புதமாக இருக்குது. கடைசியில் வர அந்த ஒப்பாரி பாட்டுக்கு தேட்டரில் ஆடியன்ஸ் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, ரொம்ப பாராட்டினாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் அண்ணன் வீரமுருகன் அவர்களுக்கும் இசையமைப்பாளர் அன்பு தம்பி ஜெர்சன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆமாம், ஆடியன்ஸோடு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப புல்லரிச்சு போச்சு. எல்லாம் கிளாப் பண்ணாங்க. எனக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் Kalan இப்போ தான் ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டு வெளியே வரோம். ஆல்ரெடி நம்ம வந்து ப்ரீவியஸ் ஷோவில் பார்த்துருந்தாலும் இப்போது மக்களோட ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கும்போது அதோடைய வீரியம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு இன்னும் உணர முடியுது. முதல்ல இந்த படத்தோட இயக்குனர் வீரமுருகனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு முக்கிய வில்லன் கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது, ஒரு நல்ல கேரக்டரில் நம்ம நடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் தென் தமிழகத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இதில் வர ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே வந்து யதார்த்தமான முகங்களை போட்டு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஏரியாவில் எப்படி என்ன அப்படின்னு பக்கத்துலேருந்து பார்த்தா மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிருக்கு. முக்கியமாக இந்த படத்தோட மியூசிக் வந்து மிஸ்டர் ஜெர்சன் மியூசிக் டைரக்டர், அவர் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. படத்தில் வர மூணு பாடல்களுமே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் நடித்த சேரன்ராஜ் ஒரு போலீஸ் கேரக்டரில் உண்மையிலே அவர் ஒரு அவரும் இந்த படத்துக்கு ஒரு தூண் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. நம்ம அப்புக்குட்டி நேஷ்னல் அவார்டு வின்னர், அவர் அவரோட கதாபாத்திரத்தை ரொம்ப அற்புதமாக நம்ம கண்ணில் தண்ணி வர வைக்கிறாரு. இது எல்லாத்த விட தீபாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமாக எவ்வளோ பாராட்டினாலும் தகும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரமிப்பான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அப்புறம் காயத்ரி மேடம், அவங்க சில படங்களை பார்த்துருக்கேன். பட்டு சமீபத்தில் நடிக்க ஆரம்பித்தாலும் இந்த படத்தில் ரொம்ப ஒரு முதிர்ச்சியான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் படத்தில் நடித்த நிறைய புதுமுகங்கள் எல்லாருமே அவங்கவுங்க கதாபாத்திரத்தை உணர்ந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த மொத்த குழுவினருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வெற்றி அடையணும். நீங்கள் எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.